Welcome back to my channel. புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ட்ரேடிங் வியூ ஐடியை வந்து எனக்கு ஷேர் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த கஸ்டம் சீக்வன்ஸ் எல்லாம் நீங்கள் உங்களுடைய ட்ரேடிங் வியூவில் பார்க்க முடியும். ஓகேவா? சரி, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நாளைக்கு சார்ட் இருக்காது, ஸோ அதனால் இன்றைக்கி அப்டேட் பண்ணிடுறேன். நிஃப்டி நிஃப்டி வந்து இன்றைக்கி ஓப்பனிங் பார்த்தீங்க அப்படின்னா வந்து twenty five thousand four fifty one எக்ஸாக்டாக அங்கே தான் ஓப்பன் ஆச்சு. ஸோ நம்ம இமீடியட்டாக என்ன பண்ணணும்னா, நிஃப்டியை வந்து twenty five thousand four fifty call option put option ரெண்டுமே பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் புட் ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். புட் ஆப்ஷனுக்குள்ளே போகணும் அப்படின்னா வந்து இன்றைக்கி மார்னிங் இன்றைக்கி மார்னிங் வந்து அரவுண்டு இந்த டைம் டென் ஓ கிளாக் வரைக்கும் இங்கே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ டென் ஓ கிளாக் வரைக்கும் ஒன்றும் பெருசாக என்ட்ரி இல்லை. ஆனால் நான் ஒரே ஒரு குரூப் மெசேஜ் நான் போட்டிருந்தேன். மெஜாரிட்டி எல்லாருக்கும் போட்டேன். ஒரு டூ பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு மிஸ் ஆகிருக்கலாம். அது வந்து அவங்க புதுசாக இப்போ தான் நீங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னால் எனக்கு ஐடி நீங்கள் ஷேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களை நான் வந்து இன்னைக்கு குரூப்பில் ஆட் பண்ணல, நான் ஆட் பண்ணிடுறேன். நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா வந்து ப்ளூ கலர் வந்து எக்ஸாக்டாக வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் பண்ணும், சப்போர்ட்டாக ஆக்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். மார்னிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பின் பாயிண்ட் ரெசிஸ்டன்ஸ் இதுதான், சப்போர்ட்டும் இதுதான், எக்ஸாக்ட் பின் பாயிண்ட் சப்போர்ட்டும் இங்கே தான். ஓகேவா? ஜஸ்ட் இந்த சப்போர்ட்டில் ஒரு ட்ரேட் எடுத்திருந்தால் போதும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஈஸியாக எடுத்துருக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மார்னிங் ட்ரேடுடைய அப்டேட். நம்ம பேங்க் நிஃப்டியை பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் twenty fifty two thousand four fifty அப்படிங்கிற level. So fifty two thousand four hundred put option பார்த்துடலாமா? இதுதான் fifty two thousand four hundred put option. இதுவும் அதே மாதிரி தான், எக்ஸாக்டாக நான் சொன்ன மாதிரியே ப்ளூவில் எக்ஸாக்டாக சப்போர்ட் எடுத்திருக்கு, ஸ்ட்ராங்கஸ்ட்டு சப்போர்ட். ஓகேவா? ஸோ இதை வந்து நான் இன்டிமேஷன் கொடுத்துட்டேன், அதனால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நாளைக்கு எப்பவும் போல் நீங்கள் வந்து ரெட் டு ரெட்டு ஃபாலோ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி இதுலேயும் வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போல், இதில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் போயிருக்கும் பேங்க் நிஃப்டி பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக வந்து fin Nifty fin Nifty fin Nifty என்னாச்சு அப்படின்னா, இன்றைக்கி ஆக்சுவலி ஃபின் நிஃப்டியில் வந்து என்ட்ரி இல்லை, பட் அது எப்படி நான் சொல்லிடுறேன். C N X C N X fin C N X fin Nifty fin Nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா twenty four thousand two eighty. ஓகேங்களா? அப்படின்னா twenty four thousand three hundred twenty four thousand three hundred twenty four thousand three hundred twenty four thousand two hundred put option வச்சுன்னா எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருந்துச்சு. இது இங்கே ஆக்சுவலி இங்கே நமக்கு எனக்கு பிரேக் அவுட் வந்துச்சு, பட் இது டைம் வந்து டென் டென் அப்படிங்கிறனால ஓப்பனிங் ட்ரேட் ஃபார்மேட்டில் இல்லை. ஓகேங்களா? ஸோ இது வந்து வேறு மாதிரி ட்ரேட் பண்ணணும். ஸோ ஓப்பனிங் ட்ரேட் ஃபார்மேட்டில் இன்றைக்கி ஃபின் நிஃப்டி கிடையாது. ஓகேவா? ஸோ எக்ஸாக்டாக எப்போவுமே வந்து இந்த லெவலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் டு பாயிண்ட்டாக தான் ட்ராவல் ஆகும். ஓகேவா? ஸோ அதை நீங்கள் வந்து செக் பண்ணியிருப்பீங்க. ஸோ நாளைக்கு வந்து ரெட் டு ரெட் அப்படின்னு நான் இப்போ நான் சொல்லிடுறேன். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். மெயினாக வந்து இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு டிசிப்ளினாக ஒரு நாள் லாஸ் ஆச்சுன்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா லாஸுங்கிறது நம்ம சின்னதாக தான் பண்ண போகிறோம், அக்செப்ட் பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஒரு ஒரு நல்ல ட்ரேடு பிடிச்சாலே போதும், பேசாமல் உட்காந்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ பிகினருக்கான ஒரு டிசிப்ளின் வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து இந்த என்னுடைய இந்த மெத்தடை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you friends.